Kumari மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே செயல்பட்டு வரும் ஓலா எலக்ட்ரிக் இருசக்கர வாகனத்தை முழு பணம் செலுத்தி வாங்கிவிட்டு மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு செல்லும் வழியிலேயே பழுதடைந்த வாகனம் சரி செய்து வீட்டிற்கு எடுத்து சென்ற ஒரு வாரத்திற்குள் மீண்டும் பழுதான பரிதாபம். பழுதான வாகனத்தை ஒரு வாரம் கடந்தும் வாகனத்தை சரி செய்து கொடுக்காததால் உரிமையாளர் கடை முன்பு வந்து வாகனத்தை கேட்டு வாக்குவாதம் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே கிராத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் பாபு கேஷ். விற்பனை செய்யும் வேலை செய்து வரும் இவர் மார்த்தாண்டம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஓலா நிறுவனத்திற்கு சொந்தமான ஷோரூமில் இருந்து எலக்ட்ரிக் இருசக்கர வாகனம் ஒன்றை கடந்த ஜூன் மாதம் ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலுத்தி புக்கிங் செய்துள்ளார். பணம் செலுத்தி இருபது நாட்கள் கடந்த பின் மார்த்தாண்டத்தில் உள்ள ஷோரூமில் இருந்து ஒரு அழைப்பு வந்துள்ளது. அதில் உங்களுடைய வாகனம் வந்துள்ளது, நீங்கள் வந்து எடுத்து செல்லலாம் என்று கூறியுள்ளனர். இதனை கேட்டு மகிழ்ச்சியடைந்த பாபு உடனே ஷோரூமிற்கு வந்து தனது வாகனத்தை வாங்கி சென்றுள்ளார். மார்த்தாண்டத்தில் இருந்து சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் செல்வதற்குள் வாகனம் பழுதாகி நின்றுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பாபு ஷோரூம் ஊழியர்களை தொடர்பு கொண்டு தகவல் கூறியுள்ளார். உடனே ஓடி வந்த ஊழியர்கள் தற்காலிகமாக ஏதோ செய்து வாகனத்தை இயக்க வைத்துள்ளனர். தொடர்ந்து ஒரு வாரம் கழித்து மீண்டும் அதே போன்று வாகனம் செயல் இழந்துள்ளது. இதனையடுத்து மீண்டும் ஷோரூம் ஊழியர்களை தொடர்பு கொண்டு பேசிய போது உரிய பதில் கூறாமல் அலைக்கழித்து உள்ளனர். இதனையடுத்து தனது வாகனத்தை டெம்போ ஒன்றின் மீது ஏற்றி மூவாயிரம் ரூபாய் செலவு செய்து நாகர்கோவிலில் உள்ள பழுது பார்க்கும் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளார். அங்கு வாகனத்தை வாங்கி வைத்து கொண்டவர்கள் பத்து நாட்கள் கடந்த பின்பும் வாகனத்தை சரி செய்யாமல் இழுத்தடிப்பு செய்து வந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பாபு தனது வாகனத்தை சரி செய்து தரும்படியும் இல்லாவிடில் நான் செலுத்திய பணத்தை திரும்ப தர கேட்டும் வாக்குவாதம் செய்தார். உடனே அங்கிருந்த ஊழியர்கள் எல்லாம் ஓடி ஒளிந்து கொண்டனர். இந்த நிறுவனம் மக்களை கவர்ச்சிகரமான விளம்பரங்களை செய்து தரமற்ற வாகனங்களை விற்பனை செய்து ஏமாற்றி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். இதே ஷோரூமில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பும் இதுபோன்ற மீன் விற்பனை செய்யும் பெண் ஒருவர் வாங்கிய வாகனம் ஷோரூமில் சரிபார்க்கும் போது இயங்காமல் போய் அவரும் கடை முன் அமர்ந்து போராட்டம் நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.